சார் இருங்க சார்.
அந்த பொண்ணு எப்படி இவ்வளவு தூரம் அழுகுது? ஒரு போலீஸ் வரவங்க பார்த்துட்டு நார்மலா ஒரு ஆறுதல் மட்டும் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தமா இருக்கு. ஒரு பொண்ணு அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி பார்க்க கூடாதுங்க. உண்மையாவே கஷ்டப்படுத்தி பார்க்க கூடாது. சேர்ந்துருக்காவா? யாருன்னு தெரியுதா? அக்கா அழுகுற அக்கா யாருன்னு தெரியுதா? இந்த வருஷத்துக்கு முன்னாடி தான் சொந்த பிள்ளைங்களை ரெண்டு பிள்ளைங்களை மருந்து வச்சு, அதாவது கருத்தடை மருந்து வச்சு மாத்திரையை போட்டு தன் சொந்த பிள்ளைங்களை க கொலை பண்ணிட்டு பிரியாணி கடைக்காரங்க கூட ஓடி போச்சுல நம்ம அபிராமி அக்கா. அபிராமி அபிராமி அந்த சீன கமலஹாசனை விட அதிக அளவுல வைரலானது நம்ம அபிராமி அக்கா தான். அந்த அபிராமி, இந்த அபிராமி தான் அழுகுது. எதுக்கு தெரியுமா? காலமெல்லாம் வாழ் உயிர் வாழ்ந்திருக்கிற கடைசி காலம் வரைக்குமே நீ ஜெயில் தண்டனை தான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் கோர்ட்டு வந்துட்டு ஆர்டர் கொடுத்துருச்சான். அந்த நீதிபதி வந்து சொல்லிட்டாங்களாம், செம்மல் உண்மையிலே சரியான தீர்ப்பு தான், நீ உடனே உடனே தூக்கில போட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு பெரும் வலி கொடுத்துருக்குமாங்க தெரியல. காலமெல்லாம் நீங்க செய்த தவறை வந்து நினைச்சு நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும், அந்த தவறை உணரணும் அப்படிங்கிறதுக்காண்டியே சாகிற வரைக்குமே இவளுக்கு வந்து ஜெயில் தண்டனை தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வச்சு நீதிபதி தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அதுல இந்த அம்மா வயிற்றுச்ச தாங்க மாட்டாம தேம்பி தேம்பி அழுகுது. ஏம்மா உன் பிள்ளைய போட்டு கொல்லும் போது உனக்கு அழுக வரல, அவன் கூட வந்துட்டு ஓடி போகும்போதும் அழுக வரல, முதல் குழந்தை இறந்து இரண்டாவது அதாவது வந்து பெண் பொம்பளை பிள்ளை இறந்துருச்சு அப்ப அழுக வரல, ரெண்டாவது பையன் வந்து உயிரோட வந்துட்டியான்னு சொல்லிட்டு அவனை கூட காப்பாற்ற முடியும், மறுபடியும் அவனை தலானி வச்சு அமுக்கி கொல்லும் பொழுது அழுக வரல, இப்ப அழுக வருதோ? ஆஹ் அந்த முதல் குழந்தை இறந்து இருக்கும் பொழுது கூட அந்த வலி இருந்துருந்துச்சு அப்படின்னா ரெண்டாவது குழந்தை நீ காப்பாத்தி இருந்திருக்கலாம்ல, ஐயோ அந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம், முதல் குழந்தை நம்ம இறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது குழந்தைய விட்டு இருந்திருக்கணும். பிரியாணி மோகம், எப்படி பிரியாணி மோகம்? ஆர்டர் பண்ண வந்தியா, ஆர்டர் நீ பண்ண ஆர்டர் கொடுக்க வந்தா அப்படின்னா வாங்கி தின்னுட்டு கம்முன்னு பேசாம படுத்து தூங்கு, இல்ல அவனத்தே பிடிச்சிருந்திருக்க அப்படின்னா நீ அந்த குழந்தையை தூக்கி அவங்க அப்பன்ட்ட கொடுத்துட்டு நீ ஓடிப்போ. இது ரெண்டையுமே செய்யல, ரெண்டையுமே செய்யல. பிள்ளைய கொண்டு போட்டுட்டு உனக்கு தண்டனை கிடைக்கும் போது மட்டும் என்ன இழுக வேண்டி கிடக்கு. இதுல எல்லாம் பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த அம்மா அங்க இருந்து கோர்ட்டுக்கு தீர்ப்புன்னு சொல்லி வரும்பொழுது நான் கூட சரி ஒரு பெரிய மன வருத்தத்திலே வந்திருந்திருப்பா, வந்ததுல இருந்து பெரிய மன வருத்தத்திலே இருப்பானா, கோர்ட்ல இருந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க எப்படின்னா, கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தீர்ப்பு ஆயிரும்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கேப் விட்டுருக்காங்க. அந்த அஞ்சு நிமிஷத்துல இருந்து தான் இவளுக்கு வந்து ரொம்ப படபடப்பு இப்ப அப்படி பதட்டம் எல்லாம் வந்துருக்கு. அது வரைக்கும் அந்த படபடப்பும் பதட்டமும் ஒரு மண்ணாங்கட்டி இவளுக்கு கிடையாது. ஒரு பதட்டங்கிறதும் கிடையாது, இது கிடையாது. என்ன வந்தாலும் பாத்துக்கலாம், எப்படி நம்ம ரிலீஸ் ஆகி போயிருவோம், நம்ம குறிப்பிட்டதான் தண்டனை கொடுப்பாங்க, இப்ப இது வரைக்கும் கூட ஒரு அளவுக்கு அனுபவிச்சிருக்கோம்ல, இதுக்கப்புறம் வந்து நம்மளை கொஞ்சம் வந்துட்டு இது பண்ணுவாங்கன்னு சொல்லி ஆஹ் அந்த நீதிபதி நீ வந்து இதுக்கு சமம் ஆயிட்ட அப்படின்ற அளவுக்கு சொந்த பிள்ளையவே உன்னுடைய காம இச்சைக்காக நீ இந்த மாதிரி செஞ்சிருக்கேன், நீ காலமெல்லாம் அது வருத்தப்படும் சொல்லி இந்த ஒரு கோர்ட்டுக்கு வந்தவ மாதிரியா வந்திருக்காவ? அவ அப்படியே கண்ணை வச்சு அழுகும் பொழுது இப்படி மூஞ்சி வச்சு நெயில் பாலிஷ் அப்படி அப்படியே அப்படியே ஷார்ப்பா, நீ எப்படி டிக்டாக்ல வந்துட்டு இந்த அம்மா வைரல் ஆகி இருந்தப்போ அப்படியே அந்த ஷார்ப்பா வந்து நகத்தை வச்சுக்கிட்டு அந்த இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தானே இப்போ பசங்களை மயக்கிறீங்க. அதை அப்படி போட்டு ஷார்ப்பா வச்சு அப்படி ஸ்டைலிஷா எப்படி தீர்ப்பு சொல்லும் பொழுது செம கேடி. இவெல்லாம் உண்மையிலே இருக்கிறதுக்கே லாய்க்கல. இவ அழுகைக்கு தயவு செய்து யாரும் தயவு செய்து பரிதாபப்பட மாட்டேங்கிறாங்க. அந்த போலீஸ்கார் மடியில வந்துட்டு அந்த ஒரு லேடி மடியில தானே சாயுது போது அந்த லேடியை வந்து நீ என்ன செம காண்டாகுது எனக்கு, செம்ம காண்டாது. அவெல்லாம் ஒரு பொம்பளைடான்னு அவளை வந்து நீங்க தலையை சாய்ச்சி வச்சு அவளுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்தி கூப்பிட்டுட்டு போனாங்களா? அசிங்கமா இல்ல? அவ ஹேர் பின்னிக்கிட்டு வந்திருக்க பாருங்க, அதை பின்றதுக்கு அவ எவ்வளவு நேரம் எடுத்துருப்பாங்க. அந்த சடையை பாருங்களேன், ஒன்னு அப்படி சுருட்டி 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 அப்படி தீர்ப்பு கொடுக்கும் பொழுது கூட இவளுக்கு வந்து இந்த அளவுக்கு தோணி இவ்வளவு தூரம் மேக்கப் பண்ணிட்டு போகணும்னு தோணுதுன்னா இவ திருந்தி இருப்பாள்னு நினைக்கிறீங்களா? இவளெல்லாம் தண்டனை விட்டு வெளியே வந்து இன்னும் திருந்தி இருந்திருப்பான். அவ செத்தாலும் சரி, உண்மையிலே சொல்ற, அவள் செத்தாலும் சரி ஜாமீன்ல கூட அவளை வெளியில விடக்கூடாது, பரோல்ல அவளை வெளியில விடவே கூடாது, எந்த சொல்ல அவளை வெளியில விடவே கூடாது. இப்போ ஒரு தீர்ப்பு வந்துருச்சுன்னா அவ காலமெல்லாம் அந்த ஜெயில கஷ்டப்படுற லெவல்ல கொண்டு போய் வைங்க. இவர்களை இந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து உங்களுக்கு தேவைகளுக்கு ஏதாவது தயவு செய்து உள்ள யூஸ் பண்ணிக்கிறேன்னு நினைக்காதீங்க, வச்சு அவளை செய்யுங்க. சொந்த பிள்ளைகளை கொன்னு ஓட்டுட்டு தீர்ப்பு வர்ற அன்னைக்கு எப்படி வந்திருக்கான்னு பாருங்க. நான் இது வந்து நான் வந்து இப்போ ஒரு கணவனை இழந்துட்டு ஏதோ ஒரு வர்றாங்கன்னா நான் உண்மையில அதெல்லாம் வந்து நான் இது பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்னு சொல்லுவேன். குற்ற உணர்வு இல்ல, குற்ற உணர்வு இல்ல. அவ வந்திருக்க ஸ்டைலும் தலைமுடி சீவி இருக்கிற ஸ்டைலும் அந்த பிள்ளைகளை நினைக்கும் பொழுது தன்னை அலங்காரப்படுத்திக்கிற தோணுமா ஒரு தாய்க்கு? தன் சொந்த பிள்ளைகளை அந்த மாதிரி பண்ணிட்டு அந்த குழந்தைகளை ஐயோ நான் வரந்துறேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி சொல்லியிருந்தா, சொந்த குழந்தைகளை பண்ண வரந்துற மாதிரியா இருக்கு. அதை பார்க்கும்பொழுது அவமானமா இருக்கு உண்மையிலே. இந்த மாதிரி ஒரு பொம்பளை எல்லாம் இன்னும் இருக்கிறாள், உன்னை திருந்தா ஒரு ஜெயில் தண்டனை அனுபவிச்சு கூட திருந்தாம இருக்காள் இல்லைன்னு. சேம் இந்த யூடியூபர் திவ்யா கலைச்சிருந்தா பாருங்க, அதோட கேரக்டர் இதெல்லாம். என்ன அதே போய் ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு திருந்தாவே திருந்தாது. சேம் அந்த கேரக்டர் தான். இந்த மாதிரி இருக்கிற பொம்பளைகளை தயவு செய்து வெளியில விடவே விடாதீங்க.
பெத்த பிள்ளைகளை கொன்னுட்டு தன்னோட சுயநலத்துக்காக இன்னொருத்தவனை தேடி போற இந்த மாதிரி பொம்பளைகளுக்கு இனி வரக்கூடிய பொம்பளைகளுக்கும் இவளுடைய தண்டனை வந்து பெரிய பாடமா அமையணும். அப்படி இந்த விஷயம் அமைஞ்சா மட்டும்தான் மற்ற பொம்பளைங்க அடுத்தவனை தேடி போகும்போது தன்னுடைய குழந்தையும் தன்னுடைய குடும்பத்தையும் உட்காந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. சேம் அதே மாதிரி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கா இருந்தாலும் சரி இந்த தண்டனை வந்து பெரிய மரண வலியை கொடுக்கணும். கூட இருந்தவனுக்கு இதே தண்டனை தான், கூட கொலை செஞ்சான்னா அவனுக்கு சேர்த்து இதே தண்டனை தான். அனுபவிக்கட்டும், ஜெயில அனுபவி. வேற என்ன உனக்கு புங்குற வேலை அங்க வெளியில இருக்கு? வேற யார் இருக்கா அவனை அங்க போய் வாழ வைக்கிறதுக்கு? திரும்ப இவன்லாம் வந்துட்டு உன்னை சேர்த்துட்டு வாழ்ந்தாலும் அதெல்லாம் ஒரு அசிங்கமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு நீ உள்ள அந்த சாவலாம், அது ரொம்ப நல்லது.